அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்பட்டிருக்கும் இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ். எதுஹுலுல் ஜன்னத அக்வாமுன், சில கூட்டத்தார்கள் சுவனத்தினுள் நுழைவார்கள். எப்படிப்பட்ட கூட்டத்தார்கள் தெரியுமா? அஃஇதத்துகும், அந்த சுவர்க்கத்தில் நுழையக்கூடிய கூட்டத்தார்களினுடைய உள்ளங்கள் எப்படி இருக்கும் தெரியுமா?
மிஸ்லு
அஃஇதத்தி தைரி, அந்த சுவர்க்கத்தில் நுழையக்கூடியவர்களினுடைய உள்ளங்கள் பறவைகளினுடைய உள்ளங்களை போன்று இருக்கும் என்றார்கள் இறைத்தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
சிந்திக்க
வேண்டிய ஒரு விடயம், எதற்காக வேண்டி பறவையை கூறி காட்டினார்கள் என்று தெரியுமா? பறவைகளினுடைய உள்ளங்கள் எப்பொழுதும் உறுதியானதாகவே இருக்கும். அதனுடைய மன உறுதி, தன்னம்பிக்கை எப்பொழுதும் சக்தி வாய்ந்ததாகவே இருக்கும். பறவைகள் எங்களை போன்று உணவு தட்டுப்பாடுகள் வந்துவிடுமோ என்று பயந்து மாதக்கணக்கில் உணவுகளை சேமித்து வைக்காது. எவ்வளவு பெரிய மழை அடித்தாலும், எவ்வளவு பெரிய காற்று வீசினாலும், வானில் எவ்வளவு பெரிய இடி இடித்தாலும், எவ்வளவு பெரிய அனர்த்தங்கள் நிகழ்ந்தாலும் இறைவன் எனக்கான உணவை வைத்திருப்பான் என்ற நம்பிக்கை அதனிடம் காலையில் எழுந்தவுடன் தான் பறவைகள் தனக்கான உணவை தேடிச் செல்லும்.
இருக்கும்.
எவ்வளவு பெரிய மன உறுதி என்பதை பாருங்கள். பறவைகள் மரத்திலே கிளைகளிலே இருக்கும் பொழுது ஏதோ ஒரு காரணத்தினால் கிளை முறிக்கப்பட்டு உடைக்கப்பட்டு கீழே விழுந்தாலும் கிளைகள் மாத்திரம்தான் கீழே விழுமே ஒழிய பறவைகள் ஒரு காலமும் கீழே விழுந்து விடாது. அதனுடைய தன்னம்பிக்கையின் மூலம் சிறகுகளை அடித்து மேலே உயர பறக்க துவங்கும். இது போன்றுதான் முஸ்லிம்களும். முஸ்லிம்கள் ஒரு காலமும் கோழையர்கள் கிடையாது. மன உறுதி மிக்கவர்கள், மன தைரியம் மிக்கவர்கள், தன்னம்பிக்கை மிக்கவர்கள் முஸ்லிம்கள். எங்களுடைய பலத்தை, எங்களுடைய தன்னம்பிக்கையை, எங்களுடைய மன உறுதியை நாங்கள் தான் இன்று வரையில் உபயோகிக்காமல் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.